எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற கோவக்காவை வச்சு ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி பார்த்துடலாமா? ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாங்க. இது செய்யறதுக்கு பேன்ல ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தப்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அஞ்சுல இருந்து ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே பத்து சின்ன வெங்காயம், நாலு பூண்டு பொடியா கட் பண்ண கோவக்காவும் சேர்த்துட்டு ஒரு சின்ன தக்காளியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் போல கொத்தமல்லியும் அரை இன்ச் அளவுக்கு புளியும் சேர்த்துட்டு சூடு ஆறுனதுமே இப்ப அதை ஒரு மிக்சர் ஜார்ல சேர்த்துட்டு கொஞ்சம் போல தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. கோவக்காய் பிடிக்காது, சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப சட்னி தாளிச்சுக்கோங்க. இது நீங்க இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. வேற லெவல் டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு சட்னி இருந்த பாத்திரத்திலேயே கொஞ்சம் போல சுடு சாதம் சேர்த்துட்டு அது கூடயே ஒரு அப்பளம் வச்சு சேர்த்து சாப்பிட்டேங்க. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. இந்த ஹெல்த்தியான கோவக்காய் சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபில மீட் பண்ணலாம். பாய்.